Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க target ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ பேசிக்கலி இன்னைக்கு எல்லாமே வந்து ஆத்விக்கான shopping தான். இந்த வருஷம் school அகாடமிக் இயர்க்கான school supplies வாங்க தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். ஆத்விக் வந்து இன்னும் elementary ஸ்கூலில் தான் இருக்கான். ஸோ இந்த வருஷம் வந்து தேர்ட் கிரேட் போக போகிறான். ஸோ எப்படின்னா வந்து ஒவ்வொரு கிரேடுக்குமே வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் சப்ளைஸோட லிஸ்ட் வந்து மாறும். ஸோ எக்ஸாக்டாக வந்து நம்ம கிரேடுக்கு வந்து என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிற லிஸ்ட் வந்து ஸ்கூலே வந்து நமக்கு இமெயில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டை தான் ஆக்சுவலி நான் இன்னைக்கு இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே எப்படின்னா வந்து school ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா கடைகள்லையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா back to school அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளீட் செக்ஷனே அப்படியே எல்லா விதமான ஸ்டேஷ்னரிஸை வந்து கொட்டி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி stationary shopping வர்றது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஈவன் நம்ம பெரியவங்களுக்கு கூட செம ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நிறைய கலர் கலராக புதுசு புதுசாக யூனிக்கான stationary ஸ்டப்ஸ்லாம் நிறைய பார்க்கலாம். இப்போ என் கையில் இருக்கிறதே வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு ரோபோ டாய் மாதிரி தானே இருக்குது. பட் ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு பென்சில் ஷார்ப்னர் தான். நடுவில் இருக்க அந்த ஹோலில் வந்து பென்சில் இன்சர்ட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்க நாபை வந்து நம்ம சுற்றணும் அப்படின்னா பென்சில் ஈஸியாகவே வந்து நமக்கு ஷார்ப்பாகி வந்துடுது. ஸோ இந்த கீழே இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதில் தான் வந்து எல்லா டஸ்ட்டுமே கலெக்ட் ஆகிக்குது. இது வந்து ஒரு பென்சில் டிஸ்பென்சர் தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு. எப்படின்னா மேலே ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எல்லா பென்சில்ஸுமே வந்து உள்ளே லோட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே இருக்க இந்த ஒயிட் கலர் நாப் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு பென்சிலாக வந்து நமக்கு வெளியில் வரும். அடுத்தது இது வந்து பார்த்தோம்னா டிஷ்யூ பாக்ஸ்க்கு ஒரு கவர் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த டிஷ்யூ கவர் பாக்ஸ் தான் இது. அது வந்து பார்த்தோம்னா ஒரு கேமிங் கண்ட்ரோலர் மாதிரி ஒரு டிசைன் அண்ட் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. பேசிக்லி இது எல்லாமே வந்து பசங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தாங்க டிசைன்ஸே பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து ஃபெல்ட் ஃப்ளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்லி வந்து நம்ம பசங்க எந்த கிரேட் வந்து கிராஜுவேட் ஆகி போகிறாங்களோ, ஸோ அந்த கிரேடு போட்டு ஃப்ளாக் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் school பசங்க போகிற அன்னைக்கு அவங்கவுங்க வீட்டு வாசலில் வந்து குத்தி வச்சுருப்பாங்க. இதே ஃப்ளாகை ரிவர்ஸ் பண்ணோன்னா நம்ம லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூலுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு water bottle back pack pouch தாங்க. ஸோ பார்த்தா அது ஒரு பர்ஸ் மாதிரி தானே இருக்குது. ஸோ இந்த ஜிப்பை திறந்தோம் அப்படின்னா இந்த ஸ்பேஸில் வந்து நம்ம வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு பின்னாடியே திருப்பினோன்னா ஒரு பெல்ட் இருக்குது பாருங்கள், வெல்க்ரோ வச்சு இருக்குது. ஸோ நமக்கு தேவையான இடத்துல பேக்கில் வந்து அழகாக வந்து இந்த பெல்ட் வச்சு ஈஸியாக டை பண்ணிக்கலாம். Which means நீங்கள் எந்த விதமான பேக் பேக் கேரி பண்ணிட்டு போனாலுமே உங்கள் வாட்டர் பாட்டிலை வந்து இந்த ஒரு அட்டாச்மெண்ட் மூலிமா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆத்விக்கோட அயல் அப்படிங்கிறனால ஆல்ரெடி போய் அவனுக்கு தேவையான ஐட்டத்தை சூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டான். ஸோ அவன் பின்னாடியே தாங்க நானும் இப்போ போயிட்டுருக்கேன். ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா மார்க்கர்ஸ் அண்ட் ஹைலைட்டர்ஸ் மட்டுமே வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து ஷார்பீஸ் அப்படின்ட்டு ஒரு காமன் நேமாக கூப்பிடுவாங்க. ஷார்பீஸ் அப்படிங்கிறது வேறு எதுவும் இல்லை, இந்த பிராண்ட் நேம் தான் இது.
ஸ்கூலில் வந்து பிளாக் கலர் மார்க்கர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பட் நம்ம வீட்டு யூஸ்க்கும் நான் சேர்த்து தாங்க இப்போ ஷாப் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போவே வந்து வாங்கி வச்சிட்டோன்னா இந்த ஹோல் வருஷத்துக்கு நமக்கு பசங்களுக்கு தேவையான எல்லா stationary ஸ்டஃப்ஸுமே வீட்லேயும் இருக்கும். ஸோ வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்ட்டு கலர்ஃபுல் மார்க்கர்ஸும் வந்து மிக்ஸ் பண்ணி தாங்க எடுத்திருக்கேன். நமக்கு இன்னைக்கு ஹோமரிலேருந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அவுட்டோர் சோஃபா தாங்க வந்திருக்கு. ஸோ வாங்க குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். பேக்கேஜிங் கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய உடன் பேலட்டோட தாங்க கம்ப்ளீட்டாக wrap பண்ணி பேக் பண்ணி நமக்கு அமுச்சிருக்காங்க. இதுன்ட்டு இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம ஹோமரிலேருந்து நிறையா ஷாப் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து பேக்கேஜிங் இவங்ககிட்ட பக்காவாக இருக்கும். கம்ப்ளீட்டாகவே வந்து wrap பண்ணி உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா ஃபோம் லேயர்லாம் கொடுத்து ஸோ பேசிக்லி நம்மளோட ஃபர்னிச்சருக்கு வந்து ஒரு சின்ன சேதாரம் கூட இல்லாமல் அமுச்சு வைக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒயிட் அலுமினியம் அண்ட் ரோப் அவுட்டோர்க்கான ஒரு பேட்டியோ சோஃபா தாங்க. நமக்கு குஷன்ஸ் எல்லாமே வந்து சேர்த்தே வந்துருது. எத்தனையோ ஃபர்னிச்சர்ஸ் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வாங்கியிருக்கோம் வீட்டுக்காக. பட் இந்த ஹோமரிலேருந்து வந்த இந்த பர்டிகுலர் லவ் சீட் வந்து எனக்கு பர்சனலாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுங்க. ரீசன் வந்து பார்த்தோம்னா எல்லாமே என்ன பாருங்க, எல்லாம் ப்ரீ அசம்பிள்டாக நமக்கு வந்திருக்கு. நம்ம எதுவுமே வந்து அசம்பிள் பண்ண தேவையே இல்லை. ஜஸ்ட் வந்து கவர் அந்த wraps எல்லாமே ஓப்பன் பண்ணாலே போதும், நம்ம டக்குன்னு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஹெவி வெயிட்டான சோஃபா மாதிரி இருந்தாலும் ஆக்சுவலாக வந்து இது லைட் வெயிட்டாக தாங்க இருக்கு. நம்ம எங்கனாலுமே வந்து ஈஸியாக இது வந்து மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அவுட்டோர் லவ் சீட் கூடவே வந்து நமக்கு குஷன்ஸும் எல்லாமே செட்டாகவே வந்துருது. இந்த குஷன் சீட்டோடயே வந்து எக்ஸ்ட்ரா 2 பில்லோஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து எகெயின் ப்ராப்பராக வந்து இந்த கவரில் பேக் ஆகி நமக்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பிரித்து நம்ம அசம்பிள் பண்ணி வச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க, நம்ம அவுட்டோர் சோஃபா ரெடி ஆயிரும். உண்மையை சொல்லணும்னா இவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு ஃபர்னிச்சர் நான் இது வரைக்கும் இங்கே வந்து அசம்பிள் பண்ணதே இல்லை. ஸோ பேசிக்காக அந்த மெயினான ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து ப்ரீ அசம்பிள்டாக வந்தனால நமக்கு அந்த கவர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு குஷனை வச்சா மட்டும் போதும், நம்ம லவ் சீட் வந்து ரெடி ஆயிருது. இதோட மெயின் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து அலுமினியம் ஃப்ரேம்ல தாங்க பண்ணியிருக்காங்க. அந்த சைட்ல இருக்க அந்த ரோப் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ எலிகண்டா இருக்கு. இதுல 2 கலர் அவைலபிளா இருந்துச்சுங்க, கிரே அண்ட் பிளாக் அப்படின்ட்டு. நம்ம தான் வந்து பிளாக் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இவங்களோட ஹோமரி வெப்சைட்ல போய் விசிட் பண்ணி பார்த்தோம்னா எக்கச்சக்கமான ஃபர்னிச்சர் ஆப்ஷன்ஸ் எல்லா விதமான ரூம்ஸ்க்குமே இருக்கு. Like TV stands and media consoles, coffee table, sleeper sofas, sectional sofas, love seat, dining tables, office chairs and outdoor furnitures அப்படின்ட்டு சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே வந்து வெதர் ரெசிஸ்டன்ட் மெட்டீரியல் வச்சு தாங்க பண்ணியிருக்காங்க. Which means வெயில், மழை, பனி அப்படின்ட்டு எந்த ஒரு வெதராக இருந்தாலுமே நமக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம ஈஸியாக இதை அவுட்டோரில் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா லென்த் வைஸ் வந்து 53 இன்ச்சஸ் வருது. அதே மாதிரி ஹைட் வந்து 27 இன்ச்சஸ் வருது.
டோட்டலாகவே வந்து இது ஒரு நல்ல ஒரு காம்பேக்டான சைஸாக தாங்க இருக்குது. எந்த ஒரு புது ஃபர்னிச்சர் வாங்கணும் அப்படின்னாலே அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கிறதே அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பர்டிகுலர் லவ் சீட்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான ஸ்டெப்ஸ் தாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு டேம் கிளாத் வச்சு நம்ம தொடச்சோனாலே போதும்.
Maybe it's still worth stealing.
நம்மளோட அவுட்டோர் ஸ்பேஸில் இந்த லவ் சீட் வந்து செம்மையாக செட் ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இவங்களை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து இது இந்த Crayola பிராண்டில் வருஷம் வருஷம் வாங்குறது தான், கலர் பென்சில்ஸ் தான். பட் இந்த வருஷம் வந்து இரேசபிள் கலர் பென்சில்ஸ் அப்படின்ட்டு வந்திருக்கு பாருங்க. பின்னாடியே வந்து பென்சிலுக்கு வந்து இரேசர் இருக்க மாதிரி கலர் பென்சிலுக்கும் வந்து பின்னாடி இரேசர்ஸ் இருக்குது. இதை பார்த்தோன்னே இதுதான் வேணும் அப்படின்ட்டு அத்விக் கேட்டான். சரி ஓகேன்ட்டு வாங்கியாச்சு. Crayola பிராண்டில் வந்து crayons தாங்க இதெல்லாமே. ஸோ 24 கவுண்ட் இருக்கு ஒரு பாக்ஸ்ல. school பர்பஸ்க்கு வந்து ஒரு பாக்ஸ் கேட்டிருக்காங்க. பட் நம்ம வீட்டு யூஸ்க்கும் சேர்த்து வாங்குறதுனால எக்ஸ்ட்ரா 2 பாக்ஸ் சேர்த்து வாங்கிட்டேன். இது பாருங்களேன், அழகா குண்டா பார்த்தா ஒரு பெரிய பென்சில் மாதிரியே தானே இருக்கு. ஆக்சுவலா இது வந்து ஒரு பென்சில் கேஸ் தான். சிலிகான் மெட்டீரியல்லே பண்ணியிருக்காங்க. நடுவில் ஜிப்பும் இருக்கு பாருங்க. நல்லா ஃப்ளெக்சிபிளா இருக்கு. இது வந்து பாருங்க, கிளாஸ் ரூம் சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்ட்டே விற்கிறாங்க. இது எப்படின்னா நம்ம இப்போ வாங்க போகிறது இல்லை, பட் மேபி ஸ்கூலில் டீச்சர்ஸ்லாம் வாங்கி கிளாஸில் வச்சுட்டு பசங்க ஏதாவது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம் நல்ல விஷயம் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் மாதிரி இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டில் குழந்தைங்களோட பேர் ப்ளஸ் என்ன நல்ல விஷயம் அன்னைக்கு பண்ணாங்க அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. இது வந்து ரீடிங் ட்ராக்கர் அப்படின்ட்டு பேசிக்லி ஒரு புக் மார்க் மாதிரி யூஸ் பண்ணுற ஒரு ஐட்டம் தான் இது. அடுத்தது இந்த ட்ரேஸ்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து நம்ம டே டு டே யூசேஜில் stationery stuffs like pencils, erasers, U pins, push pins இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ட்ரேல வச்சு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு டெய்லி அண்ட் வீக்லி பிளானர் மாதிரி தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கலர்ஃபுல்லான தீம்ஸில் வச்சுருக்காங்க. அடுத்தது இது எல்லாமே வந்து play மேட் தான். ஸோ பசங்க அவங்களோட ரூமில் வந்து கீழே வந்து ஃப்ளோரில் வந்து போட்டோம் அப்படின்னா கீழே அவங்க படுத்து உருண்டாலும் வந்து அடிபடாமல் இருக்கும். நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து crayons தான். ஆனால் வந்து பாத் crayons, which means வந்து பாத் டப் இல்லைனா ஷவர் பேனலில் இதில் வச்சு எழுதிக்கலாம். பட் வாஷ் பண்ணால் ஈஸியாக போயிடும். அடுத்ததான் பாருங்க, இது இன்னும் பிரமாதமாக எக்கச்சக்க கலர்ஃபுல்லாக டிசைனோட இருக்குது. சரி என்னவா இருக்கும்னு பார்த்தோன்னா இது ஒரு நார்மல் ரூல்டு வந்து நோட் புக் தான் இது. ஸோ அதுவே வந்து பசங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்க மாதிரி இவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸில் வச்சுருக்காங்க.
என்னடா நம்ம ஆத்விக்க ரொம்ப நேரமா காணோமேன்னு பார்த்தா, இந்த சைட்ல இருக்க பென்சில் கேஸ் செக்ஷன்ல அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு போக்கிமான் தீம்ல இருக்க ஒரு பென்சில் கேஸ தாங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கான். ஈவன் இந்த பென்சில் கேஸ்லலாம் கூட பார்த்தோம்னா, பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கேரக்டர்ஸ் அண்ட் தீம்ல தாங்க வச்சிருக்காங்க. ஆத்விக் வந்து ஒரு போக்கிமான் பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த போக்கிமான் தீம்லயே அவனுக்கு அந்த பென்சில் பாக்ஸ் கிடைச்சது வந்து செம்ம ஹாப்பி ஆயிட்டான். இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தோம்னா, மரியோ தீம்ல வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பொன் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பார்பி தீம்ல கூட வச்சிருக்காங்க. எனக்கே இது பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சு. இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. மெக்டொனால்ட்ஸ்ல நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த டப்பால இருக்கிற மாதிரியே வந்து ஒரு பென்சில் கேஸ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தோம்னா ஒரு அவகேடோ மாதிரியே இருக்கு. எல்லாமே வந்து செம்ம குவாலிட்டியா சூப்பரா இருக்குங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு ரோஸ் மெட்டாலிக் ஃபினிஷ்ல குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து அந்த Crayola வந்து crayons இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த பெரிய கிரையானா இருக்கிற மாதிரியே ஒரு பென்சில் கேஸ் தான் இது. நெக்ஸ்ட் இது வந்து பாப்பிட்ல வந்து எகெயின் பென்சில் கேஸ். அடடடடா! எத சொல்றது, எத விடுறதுன்னு எனக்கே தெரியல. எல்லாமே வந்து சூப்பரா தான் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இத வாங்கி என்ன பென்சில் தான் ஸ்டோர் பண்ணுமா என்ன? ஈவன் நம்ம வந்து ஏதாவது ஜுவல்லரி இல்லனா ஹேர் ஆக்சஸரீஸ் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமேன்ற மாரி தாங்க தோண ஆரம்பிச்சிருச்சு. இந்த செக்ஷன் ஃபுல்லாவுமே வந்து ரூலர்ஸ் தாங்க, ஸ்கேல் தான். ஸோ ஆத்விக் இப்போ வச்சிருக்கிறது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளான ஒரு ரூலர் மாதிரி. அடுத்தது இது பாருங்களேன், பாப்பிட்ல வந்து ரூலர் மாதிரி பண்ணியிருக்காங்க. மேலேயும் வந்து பாப்பிட் ஃபிட்ஜெட் ரூலர் அப்படின்ட்டு தான் போட்டிருக்காங்க. சத்தியமா இந்த மாதிரி டைப் ஆஃப் ரூலர்ஸ்லாம் நான் இவ்ளோ ஃபேன்சியா இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. இங்க இருக்க விதவிதமா இருக்க ரூலர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஆத்விக்கு எதை சூஸ் பண்ணணும்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆகி போய் அப்படியே நிக்கிறான். ஸோ நெக்ஸ்ட் இந்த ரூலர் பாருங்களேன், பிரிசம் மாதிரியே இருக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தா நமக்கே வாங்கலாம் அப்படின்ட்டு தான் ஆசையா இருக்கு. அப்ப பசங்களை கேட்கவா வேணும்? எல்லா குழந்தைங்களுமே இந்த மாதிரி stationary ஐட்டம்ஸ் பார்த்தாலே செம்ம எக்ஸைட் ஆயிருவாங்க. இது வந்து நம்ம பசங்களோட ஃபர்ஸ்ட் டே ஆஃப் school இன்னைக்கு. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சாக் போர்டில் எழுதிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த பர்பஸ்க்கு தான் இந்த சாக் போர்டு வச்சிருக்காங்க. ஸ்கூல்லேருந்து கொடுத்துருந்த அந்த school supplies லிஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃபோல்டர்ஸ் கேட்டிருந்தாங்கன்ட்டு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் இந்த மாதிரி டைப் இல்லை, வேறு மாதிரி ஒன்று வேணும் அப்படின்ட்டு ஆத்விக் சொல்லிட்டு இருந்தான். பேசிக்லி பசங்க வந்து ஸ்கூலில் எல்லாமே யூஸ் பண்ணுறனால அவங்களுக்கு கரெக்டாக என்ன வேணும், டீச்சர் என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு தெரியுது.
இது பாருங்க, இது எல்லாமே வந்து நம்மளோட ஸ்டேஷ்னரிஸை வந்து போட்டு வச்சுக்கிற மாதிரியான ஆர்கனைசர் ஸ்டஃப்ஸ் தான் இது. ஸோ பென்சில்ஸு, அதுக்கப்புறம் பென்னு, க்ரையான்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரேல வந்து குழந்தைங்க பண்ணுற ஆக்டிவிட்டி ஷீட்ஸ் எல்லாமே இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். பேசிக்லி இது எல்லாமே வந்து ஸ்கூலில் வந்து பல்காக வாங்கி ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயே வந்து வச்சுருப்பாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் தேவையான மாதிரி supplies எல்லாமே இருக்கும். பட் இந்த மாதிரி ஸ்டஃப்ஸ் வந்து லூஸில் கூட நம்ம 1 2 வாங்கி நம்ம வீட்லேயுமே வந்து நம்மளோட stationary ஸ்டஃப்ஸ்லாம் ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறதுக்கு வாங்கிக்கலாம். இதெல்லாமே கிட்ஸ்க்கு வந்து அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை வந்து டைம் டேபிள் மாதிரி ரெக்கார்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி கேலண்டர் ஸ்டஃப்ஸ் தான். டைரி மாதிரி வந்து அழகாக பைண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து நிறைய தீம்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஸ்டிக்கி நோட்ஸ் தாங்க. ஸோ நிறையா கலர்ஸ் வந்து இந்த ஒரே பேக்கெட்டில் இருக்குது. இதுவுமே வந்து school supplies லிஸ்ட்டில் வந்து ஸ்கூலில் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து மெக்கானிக்கல் பென்சில்ஸ் தாங்க. அப்படியே செட்டாக வந்து வச்சுருக்காங்க. உள்ளே வந்து உங்களுக்கு அந்த அந்த பென்சில்குள்ளார போடுற மாதிரி அந்த லெட் செட்டும் ப்ளஸ் இரேசர்ஸ் எல்லாமே செட்டாக இருக்குது. இந்த மாதிரி டைப் ஆஃப் மெக்கானிக்கல் பென்சில்ஸ் வந்து ஆத்விக் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்கான் தான். பட் யூசேஜ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கிடையாது. இந்த ஏஜ்க்கு வந்து நார்மல் பென்சில்ஸ் தான் வந்து ஸ்கூலில் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. மேபி இன்னும் கொஞ்சம் middle school மாதிரி போனால் இதெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து காம்போசிஷன் புக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேசிக்கலி என்னன்னா ஒயிட் ரூல் நோட் புக் தாங்க. பசங்களுக்கு வந்து நல்லா அந்த ஹோல் வருஷம் கிளியாமல் நல்லா ஸ்ட்ராங்காக தாங்கும். இது வந்து ஸ்கூலில் வந்து 4 கவுண்ட் கேட்டனால 4 கலரில் எடுத்துட்டேன். ஸ்டேஷ்னரிஸ்லாம் ஓரளவுக்கு நம்மளோட shopping முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சைடு வந்து பார்த்தோன்னா school சப்ளைஸில் school பேக் தாங்க. அப்படியே இந்த சைடு ஃபுல்லாகவே கடல் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. பசங்க பொண்ணுங்களுக்கு தகுந்த மாதிரியான கேரக்டர்ஸ் அண்ட் கலர்ஸில் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. என்னன்னா வந்து school பேக் நம்ம தனியாக பார்த்துருக்கோம். பட் இந்த மாதிரி ஹோல் பேக்கேஜாக இருக்குது பாருங்க. ஸோ இதில் வந்து ஒரு பென்சில் கேஸ் இருக்குது, ஒரு ஹெட்ஃபோன் இருக்குது, அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்கு எல்லாமே அந்த ஒரே கலர் ஒரே தீமில் இருக்குது.
இந்த பேக் பேக் கலர் பாருங்க, பிங்க் கலர்ல இருக்கு. ஸோ பார்த்தாலே தெரியும் இது கண்டிப்பா பொண்ணுங்களுக்கு தான் அப்படின்ட்டு. பட் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த பேக்குள்ளாரியே கேர்ள்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி ஆக்டிவிட்டி செட்டோட வச்சிருக்காங்க. school பேக், லஞ்ச் பேக் அப்படின்ட்டு நம்ம தனித்தனியாக வாங்குவோம், அது நல்லா தெரியும். பட் இப்படி ஒவ்வொரு பேக்குள்ளாரியுமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்து எனக்கு பார்க்க ரொம்ப புதுசாக தான் இருக்கு. இது பாய்ஸ்க்கான ஒரு 5 பீஸ் செட் உள்ள ஒரு பேக் பேக் தாங்க. ஸோ மெயின் பேக்கையும் தாண்டி ஒரு லஞ்ச் பேக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. இதையும் தாண்டி ஒரு கீ செயின் புல்லரும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரே செட்டாக வருது. இந்த பார்பி தீமில் இருக்க பேக் பேக் வந்து எனக்கே ரொம்ப பர்சனலி பிடிச்சிருச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஃபுல்லாகவே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட்டில். நெக்ஸ்ட் இந்த சைட் ஃபுல்லாமே வந்து கிட்ஸ்க்கு ரிலேட்டடான வாட்டர் பாட்டில் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தோம்னா தெர்மோஸ் அப்படின்ட்டு பேசிக்லி ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி ஒரு கான்செப்ட் தான். Both hot and cold water வந்து இதில் கொடுக்கலாம். அதுக்கு நான் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லாவும் இருக்குது. இந்த பென்கோ பிராண்டில் இருக்க கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் வந்து நல்லா லீக் ப்ரூஃபாக பசங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸை கேரி பண்ணுற லஞ்ச் பேக் தாங்க இது. ஸோ உள்ளே வந்து நமக்கு இன்சுலேஷன் லேயரோடய வந்துடும். ஸோ அதில் வந்து எத்தனை கேரக்டர்ஸ் அண்ட் எத்தனை தீம்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட school சப்ளை ஷாப்பிங்லாம் வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ டைம் பார்த்தோன்னா ராத்திரி 8 மணி ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் டின்னர் சாப்பிட்லான்ட்டு தாங்க ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இப்போ இங்கே சம்மர் சீசன் அப்படிங்கிறனால இப்போ ராத்திரி 8, 8:30 மணி கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஏதோ சாயந்தரம் 4 மணி அளவுக்கு வெயில் அடிச்சுட்டு வெளிச்சமாக இருக்குது. நம்ம இன்னைக்கு டின்னர் சாப்பிட வந்த இடம் வந்து பார்த்தோன்னா ஆத்விக்கோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் தான், ஆலிவ் கார்டனுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு கேஷுவல் டைனிங்கான ரெஸ்டாரண்ட் தான். அட் the same time வந்து ஒரு செயின் ஆஃப் அமெரிக்கன் ரெஸ்டாரண்ட்னு கூட சொல்லலாம். யூஎஸ்ல எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே ஆல்மோஸ்ட் ஆலிவ் கார்டன் இருக்குது. மோஸ்ட்லி இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸில் குழந்தைங்களுக்கான ஒரு கிட்ஸ் மென்யூன்ட்டு தனியாக கொடுப்பாங்க. ஸோ அந்த பேம்ப்ளெட் பின்னாடியே வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டீஸுமே இருக்கும். அதுக்கான க்ரையான்ஸ் எல்லாமே செட்டாக ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க.
நம்ம சிக்கன் அண்ட் ஞோக்கி சூப் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். செம்ம திக் அண்ட் க்ரீமியாக இருக்கும். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். எப்போ வந்தாலுமே ஸ்டாண்டர்டாக இதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம். மேலே பாருங்கள், எக்கச்சக்கமாக சீஸும் வந்து துருவி போட்டு கொடுப்பாங்க. ஸோ காம்ப்ளிமெண்ட்ரியாகவே வந்து இந்த மாதிரி இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்ஸில் mostly any type of bread variety இல்லைனா இந்த மாதிரி பிரெட் ஸ்டிக்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த ஆலிவ் கார்டனில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த பிரெட் ஸ்டிக்ஸ் வந்து நல்லா பட்டர்லாம் தடவி சூடாக கொடுப்பாங்க. இந்த சூப்போட டிப் பண்ணி தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததான் நம்மளோட மெயின் டிஷ்ஷஸ் எல்லாமே வந்துருச்சுங்க. ஸோ இதுன்னு இல்லை, any kind of Italian restaurant போனோன்னாலும் நம்ம போதும் நிறுத்துங்கன்னு சொல்கிற வரைக்கும் மேலே வந்து லைவாகவே நம்ம கண்ணு முன்னாடி சீஸ் திருவி போட்டு தான் கொடுப்பாங்க. இந்த டிஷ் பேர் வந்து சிக்கன் ஸ்கேம்பி அப்படின்ட்டு. ஸோ பேசிக்லி வந்து breaded and fried chicken pieces with வந்து உங்களுக்கு pasta வோட வரும். அதே மாதிரி ரோஸ்டட் பெல் பெப்பர்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸும் சைடில் வச்சுருக்காங்க. pasta வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு ஏஞ்சல் ஹேர் pasta அப்படின்ட்டு இதுக்கு பேர். இது ஆல்மோஸ்ட் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நூடுல்ஸ் மாதிரியே தான் ஒரு ஃபீல் அண்ட் எஃபெக்டில் இருக்கும். ஆத்விக் வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆல்ஃப்ரெடோ சாஸில் ஷெல் pasta with shrimp தாங்க வாங்கியிருக்கான். அவ்வளோதான், டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.